வந்து நாங்க வந்து இதுக்கு வழிவகுப்போம் அப்படின்னு சொன்னதை வந்து அவர் பைக் தரப்போறாரு, சொந்த வீடு தரப்போறாரு, கார் வாங்கி தரப்போறாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் வச்சாங்க.
அவர் சொல்லவே இல்லையேங்க, தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
அதான் சார், அவர் சொன்னதா தவறா புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒரு விமர்சனம் வச்சாங்க. அவர் வந்து இதற்கான
அவர் சொன்னது வந்து மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவேன், மாநிலத்தின் பொருளாதாரத்தை மேலே கொண்டு போவேன், மக்களுடைய பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி வாங்கும், அதாவது கையில் அவங்க கையில் பண நடமாட்டத்தை அதிகப்படுத்துவேன், இதுக்கெல்லாம் ஆதாரமாக ஊழலற்ற நிர்வாகத்தை நான் நிறுவுவேன்றார்.
மேம்படுத்துவேன்.
இன்னைக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ இன்னைக்கு காலைல கூட நேரு அமைச்சர் மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ண சொல்லி இடி வந்து தமிழ்நாடு போலீஸுக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
1032 கோடி.
எல்லாம் 1000 கோடி லட்சம் கோடி தான் போயிட்டுருக்கு. ஏற்கனவே அவர் கண்ட்ரோலில் இருக்கிற முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் ஆட்கள் எடுத்த வகையில், ஆள் எடுத்த வகையில் 30 லட்சம் ஒரு பதவிக்குன்னு அது ஒரு கேஸ் போயிட்டுருக்கு. ஸோ ஊழல் என்பது தாங்க நம்ம தமிழ்நாட்டில் இந்தியாவின் பொருளாதாரத்தை இன்னைக்கு அரிச்சிட்டு இருக்குது. அப்போ அந்த ஊழலை கட் பண்ணிட்டாருன்னு வச்சிங்களேன், if he could do it, corrupt free government அட்மினிஸ்ட்ரேஷனை தமிழ்நாட்டில் அவர் நினைக்கிற மாதிரி சொல்லிட்டாருன்னு வச்சுங்க, நிச்சயமாக வந்து மக்கள் பொருளாதார நிலையில் மேம்படுவாங்க. ஆட்டோமேட்டிக்காக அப்புறம் ஒரு ஸ்கூட்ரு என்ன 2 ஸ்கூட்ரு கூட வச்சுக்கலாம்.